போ, ஹாய் சொல்லு. போ, ஹாய் சொல்லு. நீ சொல்லு. ஒரு ரணகாலத்துலேயும் ஒரு கிளுகிளுப்பு கேட்குது எனக்கு. ஏன்னா அவ்வளோ ஒரு குளிராக இருக்குது எனக்கு நிஜமா உண்மையில.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி, ஓகே, இன்றைக்கி நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா பூரி தான் போகிறோம். பூரி ஜெகநாத் கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலுக்கு தான் போகிறோம். ஸ்வயன் எப்போயுமே ஒடிசா வந்தாங்கன்னா அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு தான் வருவாங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி எங்களுக்கு டைம் இல்லை. இன்னும் 2 நாளாக நாங்களும் தமிழ்நாடு போயிடுவோம். அதனால தான் நாங்கள் வந்துட்டு உடனே இந்த மாதிரி கோயிலுக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அதனால் ரெண்டாவது கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். இன்னும் 2 கோயில் இருக்குது போகிறதுக்கு. ஸ்வயன் வந்தாங்கன்னா கோயிலுக்கு தான் ஃபஸ்ட்டாக போவோம். போயிட்டு அதுக்கப்புறம் தான் வேறு எங்கேயாவது போகிற மாதிரி பார்ப்பாங்க. அதனால தான் இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மணி வந்து இப்போ மணி 8 மணி ஆயிடுச்சுங்க. டைம் ஆயிடுச்சு. எப்படியுமே நமக்கு வீட்டுக்கு திரும்பணும்னா நைட்டு 9 மணி ஆகிடும். அந்த அந்நேரம் ஆகிடும். நாங்கள் சீக்கிரமாக 5 மணிக்கெல்லாம் நாங்கள் போகலான்ட்டு தான் முடிவு பண்ணோம். ஆனால் காலையில் எந்திரிக்க முடியலைங்க, செம்ம குளிராக இருந்துச்சு. அப்படி இப்படின்னு மணி 7 மணி ஆக்கி 8 மணி ஆயிடுச்சுங்க.
இந்த பிரிட்ஜ் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த பிரிட்ஜில் தான் நம்ம வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்துட்டு விநாயகர் கொண்டு வந்து தண்ணியில் போட வந்தேன். பாருங்க, தண்ணி இல்லை. இங்க பாருங்க, தண்ணியே இல்லைங்க. நான் வரும்போது தண்ணி இருந்துச்சு. எந்த அளவுக்கு பனி பெய்யுதுன்னு பாருங்க, புகையா இருக்கு. சரியா பனி பெய்யுது. தண்ணி இவ்வளவுதான் இருக்கு. தண்ணி நான் ஆத்துல வரல. இந்த கோயில் தான் சிவன் கோயில். இந்த கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம்.
நாங்கள் வந்துட்டு பூவாவை விட்டுட்டு போகலான்னு தான் நாங்கள் நைட்டே பிளான் பண்ணோம். ஆனால் வந்துட்டு ஏன் தெரியுமா, இங்கே பாருங்கள் எவ்வளோ பனியாக இருக்குது. அதுவும் பைக்கில் போகிறது வந்து ரொம்ப சாரல் அடிக்குங்க, போகவே முடியாது. அதனால நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்வயனுமே சரி வேண்டாம், அம்மாட்ட விட்டுட்டு போயிடலாம், போயிட்டு சீக்கிரமாக அம்மா வந்துக்கலாம் அப்படின்னாங்க. ஆனால் பூவா இருந்துக்குவான், நாங்கள் இல்லாமல்னாலும் பூவா இருந்துக்குவான். அதனால் நாங்கள் வந்துட்டு சரி நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலான்ட்டு நாங்கள் விடிய காலையில் எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சு நானுமே குளிச்சுட்டு 6 மணிக்கு தான் நான் எந்திரிச்சேன். குளிச்சுட்டு ரெடியானதுக்கு அப்புறம் எனக்கு யோசனை வந்துச்சுங்க, பூவா விட்டுட்டு போக எனக்கு மனசே இல்லை. அதுவும் கோயிலுக்கு எப்போயுமே நான் வந்துட்டு கோயிலுக்கு எங்கே போனாலுமே எனக்கு பூவா விட்டுட்டு போனாலும் கோயிலுக்கு மட்டும் நான் பூவா விட்டுட்டு போக மனசு வராது. ஆனால் அழைச்சிட்டு போயிடுவேன். ஆனால் வந்துட்டு எனக்கு வந்துட்டு விட்டுட்டு போக மனசு இல்லை. ஸ்வயனுமே சொல்லியிருந்தாங்க, ஆனால் நம்ம கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னாங்க. சரி ஸ்வயன் வந்துட்டு சொன்னாங்க, சரி அப்படின்னா நம்ம பஸ்ஸில் போய்க்கலாம் பூவா தூக்கிட்டு போகிற மாதிரி இருந்தால். ஏன்னா பஸ் வந்துட்டு சாரல் அடிக்காதுல்ல, அதனால். அப்புறம் பார்த்தோம்னா பஸ்ஸை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் பைக்லேயே வந்துட்டோம் பாருங்கள். எப்படி பிளான் பண்ணி எப்படி வந்துட்டோம், பூவாவுமே கூட்டிகிட்டு வந்துட்டோம் நாங்கள். பூவா பாருங்கள் தூங்கிட்டான் மாடியில், செம்மையாக தூங்கிட்டு தான் வாரான். இப்போ வந்துட்டு நம்ம வந்து ஹைவே வந்துட்டோம். ஹைவே வந்ததுனால நம்ம வந்துட்டு ஹெல்மெட் போடணும், இல்லைன்னா ஃபைன் போட்டுருவாங்க 2000 ரூபா. இங்கே பாருங்கள், இதான் இந்த ஊர் டோல்கேட். டோல்கேட் வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் ஸ்வைனுமே ஹெல்மெட் போடணும், பின்னாடி வரவங்களும் ஹெல்மெட் போடணும். ஒரு டைம் அப்படி தான் ஸ்வைன் வந்துட்டு ஹெல்மெட் போட்டாலும் பின்னாடி வந்தவங்க வந்துட்டு ஹெல்மெட் போடலை. என்ன பண்ணிட்டாங்கன்னா பிடிச்சிட்டாங்க. அதுவும் கேமரா அங்கங்கேயும் வச்சுருக்குறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபோன் பண்ணி அந்த நம்பர் பிளேட்டை பார்த்துட்டு, பைக்கோட நம்பர் பிளேட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி 2000 ஃபைன் கட்ட சொல்லி அதுமாரி ஆயிடுச்சு. அதனால் ஹெல்மெட் போட்டுட்டு போயே ஆகணுமே, அதனாலவே போட்டு போகிறோம். இங்கே உள்ள ஹைவே பாருங்கள், நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு உண்மையிலே இடம் சூப்பராக இருந்துச்சு. ஸ்வைன் வந்துட்டு இந்த வழியாக போகலான்னு சொன்னாங்க. ஆனால் இந்த வழி 4 மணி நேரம் தூரங்க. நம்ம ஊர் வழியாக போகிற மாதிரி இருந்ததுன்னா அது வந்துட்டு ஹைவே கிடையாது, ஊருக்குள்ளே பூந்து போகிறது. அது வந்து 2 மணி நேரத்தில் நம்ம வந்துட்டு பூரி போயிடலாம். இது வந்துட்டு ஹைவே சுற்றி போகிறதுனால 4 மணி நேரம் ஆயிடுச்சு. இருந்தாலுமே இவங்க வந்துட்டு இந்த வழி போய் பார்க்கலான்னாங்க. ஆனால் மேப்பில் காமிச்சது எப்படின்னா 2.5 மணி நேரம் காமிச்சிது. ஆனால் எங்களுக்கு 4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அப்படி இப்படி 4 மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்துட்டு நாங்கள் ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டி பூவாக்குமே நான் வந்துட்டு சுண்ணா ரெடி பண்ணி கொண்டு வந்தேன். பூவாக்கு அது கொடுத்துட்டு நான் எதுவும் சாப்பிடலை. ஒரு டீ அப்புறம் பிஸ்கட் இது மட்டும் நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இனி அடுத்து வர போகிறது தாங்க வந்துட்டு பூரி. பூரி வந்துருச்சுங்க. இந்த இருக்கு பாருங்கள் பூரி. பூரி வந்துருச்சு. நாங்கள் கோயிலுக்கு போனது வந்து டைம் பார்த்திங்கன்னா 12 மணி ஆயிடுச்சுங்க. வீட்டிலேருந்து 8 மணிக்கு கிளம்புனோம். அங்கே வந்துட்டு 12 மணி ஆயிடுச்சு. ஒரு மணி நேரமாக ஒரு 3/4 மணி நேரமாக தெரியலைங்க. நாங்கள் சுற்றிட்டோங்க ரொம்ப. ரூட் வந்து கூகுள் வந்துட்டு தப்பு தப்பாக காமிச்சிருச்சு எங்களுக்கு. அதனால் சுற்றிட்டோம் நாங்கள். அதனால தான் லேட் ஆயிடுச்சு. 12 மணிக்கு 1 மணிக்கு வந்துட்டு அங்கே எப்போவுமே எந்த கோயிலுமே 1 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அங்கே அதுக்குள்ளே நம்ம போயாகணும். இருந்தாலுமே ஜெகநாத் கோயிலில் வந்துட்டு செம்ம கூட்டமாக இருக்கும். க்யூவில் நிற்பாங்க. வெயிட் பண்ண வச்சு தான் ஒவ்வொரு பிரிவாக அனுப்புவாங்கங்க. இங்கே பாருங்கள், பஸ் ஸ்டாண்டு வந்துடுச்சு. இன்னும் 1.5 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது பஸ் ஸ்டாண்டுக்கு. பஸ் ஸ்டாண்டுமே பக்கமாக வந்துடுச்சு. ஆனால் வந்துட்டு கோயில் உள்ளே போகிறது தான் ரொம்ப லேட்டாகும். ஏன்னா க்யூவில் அந்தளவுக்கு நிற்கணும். கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர் தான் உள்ளே அனுப்புவாங்க, ஒரேடியாக அனுப்ப மாட்டாங்க. பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். நம்ம உள்ளே கோயில் உள்ளே போகிற ரோடுங்க இது. இந்த ரெண்டு சைடுமே பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து அந்த காலத்தில் கட்டின பில்டிங்குங்க. இது எல்லாமே பூரி கோயில் போகிற வழி. அந்த வழி இங்கே தான் தேர் திருவிழா நடக்குங்க. 3 தேர் திருவிழா பார்த்துருப்பீங்க நீங்கள். 3 தேர் திருவிழா இந்த வழியாக தான் இழுத்துட்டு வருவாங்க. ரெண்டு சைடுமே பாருங்கள், பில்டிங்கை பாருங்கள், அந்த காலத்தில் கட்டினது. வேணும்னா பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. மற்றபடி இதை வந்துட்டு இடிச்சிட்டு புதுசாக கட்ட கிடையாது. அந்த காலத்தில் மன்னர்கள் இருக்கும்போது வாழ்ந்திருந்த கட்டடம் தான் இது. அதுலேயே இத்தனாவது வருஷம்னு போட்டிருக்கும். நான் கூட அதில் ஒரு பில்டிங்கில் நான் பார்த்துட்டு தான் வந்தேன். இப்போ இல்லை, நான் ஒரு டைம் ஃபஸ்ட்டு டைம் வந்துட்டு பூரி வரும்போது பார்த்தது. இங்கே பாருங்கள், ரெண்டு சைடும் எந்த அளவுக்கு இடமும் ஃப்ரீயாக இருக்குது. பில்டிங்கையும் பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. அதில் பாருங்கள், ரொம்ப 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 பழசான ஒரு பில்டிங் இருந்துச்சு பாருங்கள். தெரியுதா? இங்கே பாருங்கள், ரொம்ப கருப்பு கலரில் ஆயிடுச்சு. பார்க்குறதுக்குங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த இடம் வந்தோன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே கடலுங்க. கடல் வந்துடுச்சு, உள்ளே போயிடுச்சு கடலில். இங்கே இருக்காங்க பாருங்கள் ஜெகநாத் கோயில் கோபுரம் மட்டும் தெரியுதா? நம்மளுக்கு கிடையாது, ஃபோனுக்கெல்லாம் அலௌடு கிடையாது. அதனால் நம்ம வெளியில் நின்று தான் நம்ம வீடியோ எடுக்க முடியும், உள்ளே எடுக்கவே முடியாது. இந்த இடம் ஃபுல்லாக கடல் இருந்த இடம் தான் இது. கடல் வந்து 7 கிலோமீட்டர் தூரம் தள்ளி போயிருச்சான். அதனால் கடற்கரை ஓரத்தில் இருந்த கோயில் இது. இப்போ வந்து கடல் உள்ளே போனதுனால நமக்கும் இந்த கோயிலுக்கும் கடலுக்கும் இப்போ 7 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது. பாருங்கள், எல்லாருமே வந்துட்டு போயிட்டாங்க, போயிட்டுருக்காங்க பாருங்கள். நான் வந்து வண்டியில் போகல, நான் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு போனது. உள்ளே வந்துட்டு வீடியோ செல்லெல்லாம் எதுவுமே கொண்டு போகக்கூடாது. நம்மளை ஸ்கேன் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. எதுவுமே உள்ளே போகக்கூடாது. ஏன்னா இருக்கிறது உள்ளே வந்துட்டு கிருஷ்ணரோட இதயம் இருக்குது. அதனால் இந்த மாதிரி எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பொருள் எதுவுமே உள்ளே கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பார்த்த உடனே எனக்கு அப்படியே மெய் சிலிர்த்துச்சுங்க. அந்த கோபுரத்தை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஜெகநாத் கோயிலுக்கு வர்றதுக்கு. நான் எனக்கு ஃபஸ்ட்டு டைம் வரும்போதே நல்லா இருந்துச்சு, ஃப்ரீயாக பார்த்தேன். இந்த டைம் எப்படின்னு தெரியலை. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டோம். வந்து திரும்ப மொபைலை வந்துட்டு நம்ம வந்துட்டு அங்கே பைக்கு ஸ்டாண்டில் மொபைலு, பேக்கு, ஹெல்மெட்டு எல்லாமே கொடுத்துட்டு வந்தோன்னா திரும்ப மொபைலை நான் வாங்கிட்டு வந்து திரும்ப வெளியில் உள்ள சைடு மட்டும் தான் என்னால் எடுக்க முடிஞ்சது. உள்ளார எடுக்க முடியாது. எல்லாருமே வெளியில் நின்று தான் ஃபோட்டோஸு, வீடியோஸு எல்லாருமே வெளியில் நின்று தான் எடுத்துகிட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ ஈஸியில் உள்ளே போக முடியலை அந்த கோயில் உள்ளே. அத்தனை செக்யூரிட்டி, அவ்வளோ பாதுகாப்பு, அவ்வளோ ஒரு பெனிஃபிட், எல்லா வசதியுமே உள்ளார இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த கோயிலுக்கு. உங்களுக்கு நீங்கள் வந்துட்டு சப்போஸ் தமிழ்நாட்டில் உள்ளவங்களும் இந்த கோயிலுக்கு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வேண்டிக்கிட்டதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நம்ம கிருஷ்ணர் அங்கே இருக்கிறது கிருஷ்ணர். அதுக்காகவே அதை பார்க்குற போதெல்லாம் அவரை அந்த ஜெகநாத்தை பார்க்கும் போதெல்லாம் அந்த அவர் இது அந்த அவர் அந்த இதயம் வந்து அவருக்குள்ளே இருக்குதே, கிருஷ்ணரோட இதயம் இருக்குதேன்னு அதை பார்த்துட்டே இருந்தேன். செம்ம கூட்டமாக இருந்துச்சு. ஜெகநாத்தை பார்த்தேன், அடுத்து பலராமரை பார்த்தேன். சுபத்ரா தேவி என்னால் பார்க்க முடியலை. நாங்கள் அவ்வளோதான் சாமி கும்பிட்டுட்டு எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ எங்கே போகிறோம்னா, இப்போ வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பீச்சுக்கு தான் போகிறோம்.
பீச் வந்து இதுக்கும் கோனார்க்கு தான் போகிறோம். கோனார்க் சைடு பீச் வந்து நல்லாயிருக்கும். நம்ம வந்துட்டு ஜெகநாத் கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டு 7 கிலோமீட்டர் தூரம் தான். ஆனால் வந்துட்டு அங்கே அந்தளவுக்கு இல்லை. இங்கே வந்துட்டு சன் டெம்பிள் இருக்குங்க, சூரியனார் கோயில் இருக்குதுங்க. அங்கே நம்ம போய் பார்த்துட்டு பீச்சுக்கு போயிட்டு அப்படியே போகலான்ட்டு தான் நாங்கள் போகிறோம். இந்த கோயிலுக்குமே இப்போ நாங்கள் போகிற வழி எவ்வளோ தூரம்னா எங்களுக்கு வந்துட்டு ஒரு 30 கிலோமீட்டர் காமிச்சது. எவ்வளோ தூரம்னு தெரியல, போய் பார்க்கலாம். இது பாருங்க, ஆறு என்ன ஆறுன்னு தெரியல, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. பூரி வந்தால் பார்க்க வேண்டிய பிளேஸு நிறையா இருக்குதுங்க. உண்மையில் எங்களுக்கு டைம் இல்லை. இப்போ மணி என்னென்னு பார்த்தீங்கன்னா மணி 3:30 மணி ஆயிடுச்சு. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு உள்ளே தான் சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பாடுனா நம்ம வந்து இங்கே வந்துட்டு பூரி கோயிலில் வந்துட்டு சாப்பாடு நம்ம காசு கொடுத்து தான் நம்ம வாங்குற மாதிரி இருக்குது. அன்னதானம் அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்கே 100 ரூபா ஒரு சாப்பாடு 100 ரூபா. நம்ம ஊரில் தான் ஃப்ரீயாக அன்னதானம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஊரில் அப்படி கிடையாது. இது பார்த்திங்கன்னா வாட்டர் பார்க்கு தாங்க. நான் பார்த்துட்டே போனேன். பிளாக் தண்டர் மாதிரி கோயம்புத்தூரில் இருக்குல்ல அந்த மாதிரி தான் சூப்பராக இருந்துச்சு. இங்கே போக எனக்கு ஆசை தான், சப்போஸ் டைம் இல்லை நமக்கு, அதனால் நாங்கள் வந்துட்டோம். அந்த சாப்பாடு வந்துட்டு அது ஒரு பானையில் தாங்க சாப்பாடு வைப்பாங்களாம். அது பானை மேலே பானை மேலே பானை மேலே வச்சு ஜெகநாத் கோயிலில் மட்டும் அந்த ஒரு பானை பதத்தை தான் பார்ப்பாங்க. சேமாக எல்லா சோறுமே கரெக்டாக வெந்திருக்குமா. அதுக்கு தான் இந்த கோயிலோட அதிசயம்னு சொல்லுவாங்க. அந்த சாப்பாடை வந்துட்டு ரொம்ப யாருமே ரொம்ப வாங்க வீட்டுக்கு வாங்கிட்டு போவாங்க, சாப்பிடாம போக மாட்டாங்க. அவ்வளவும் நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்களுமே சாப்பாடை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு நாங்களும் வந்துட்டோம். பாருங்கள், ரெண்டு சைடும் பாருங்கள் காடுங்க. கடற்கரை போகிற வழி தான் நம்ம போகிறோம். பாருங்கள் ரெண்டு சைடு எப்படி இருக்குதுன்னு. இதில் வந்துட்டு ஸ்வயன் சொன்னாங்க, இதில் புலி இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் நான் நம்பலை. அந்த அளவுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு சேஃப்டி இல்லாமல் எல்லாம் இருக்க மாட்டாங்க. புலியெல்லாம் நடமாட வாய்ப்பு இல்லை. ஆனால் இருக்குன்னு தான் சொன்னாங்க, நான் நம்பலை. பாருங்கள், ஃபுல்லாக காடு தாங்க. அந்த மரத்தில் உள்ள இலையே இல்லைங்க. மனிதர்கள் நடமாட்டமும் கம்மியாக தான் இருக்குது. சப்போஸ் நம்ம தனியாக எல்லாம் இந்த சைடு வர முடியாது. ஏன்னா ரெண்டு சைடு உள்ளார செம்மையாக காடாக இருந்துச்சு. ஆனால் இங்கே உள்ள இங்கெல்லாம் கடல் தாங்க. இங்கே இருந்த இடம் ஃபுல்லாகவே கடல் தானா. தண்ணி கடல் வந்து உள்ளே போயிருச்சுன்னு சொல்கிறாங்க, நகர்ந்து போயிருச்சாம். அதனால் இங்கே குடிக்கிற தண்ணியுமே எப்படின்னா உப்பாக தான் இருக்குமா. அதுதான் உண்மை. அதான் இளநீ நிறைய விற்றுட்டு இருந்தாங்க அங்கங்கேயும் போட்டு. நம்ம அப்படியே மொல்ல கடல் பக்கம் வந்துட்டோம். கடல் பக்கம் வந்துட்டு நம்ம எங்கே போய் இறங்கலான்னு பார்த்துட்டே வந்தோம். ஏன்னா வந்துட்டு இடம் பார்த்துட்டே வந்தாங்க. கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் நம்ம அங்கே போய் நம்ம விளையாட முடியாது பாருங்கள். அதனால் நாங்கள் பார்த்துட்டே வந்தோம். இதை விட நல்ல இடமெல்லாம் இருக்குது, போயிட்டே இருந்தோம். நாங்கள் எங்களுக்கு டைம் இல்லை, ஏதோ ஒரு இடத்துல நம்ம நின்று பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நாங்கள் ஸ்வயனு. அதனால தான் நாங்கள் பார்த்துட்டே போகிறோம்.
இங்கே வந்துட்டு அதிகமாக இருந்தது லவ்வர்ஸ் தாங்க அதிகமாக இருந்தாங்க. ஃபேமிலியோடையும் நின்னாங்க. இந்த ஈவினிங் டைம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஈவினிங் டைம்லாம் ஃபேமிலியோட வந்தால் சூப்பராக விளாண்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இந்த மண் பாருங்கள், நடக்க முடியலங்க, சரியாக கால் புதஞ்சி போனது. பூவா பாருங்க, பூவாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. அங்கே ஒட்டகத்தில் யாரோ ஏறி வந்தாங்களா, அதை பூவா வந்து பார்த்துட்டு சத்தம் போட்டுகிட்டே வந்தான் ஒட்டகத்தை பார்த்துட்டு. இந்த மண் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஓட முடியலைங்க அந்த மண்ணுல எல்லாம், நடக்கவே முடியல, அந்தளவுக்கு புதஞ்சி இருந்துச்சு பாருங்கள். செம்மையாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த கடலோட சவுண்டு கேட்டுகிட்டே இருந்துச்சு. பூவா பாருங்க, அவன் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே போனாலும் இந்த மாதிரி ஓடுற பழக்கங்க. இங்கேயும் பாருங்கள், ஓடிட்டே இருக்கிறாங்க, நிற்க மாட்டாங்க. என்னால் கூட இந்த மண்ணில் ஓட முடியல. அவன் எப்படி ஓடுறான்னு பாருங்களேன். ஃபுல்லாக ஈரமாயிருச்சு அவன் காலெல்லாம் ஃபுல்லாக. இப்போ கால் வந்துட்டு எப்படி ஈரமாக ஆணுச்சுன்னா நம்ம பைக்கில் போகிறது வந்துட்டு ரொம்ப குளிர ஆரம்பிச்சிடும். நான் நினைக்கவே இல்லைங்க காலை. ஏன்னா நம்ம பைக்கில் போகும்போது எனக்கு குளிர ஆரம்பிக்கும், இன்னும் ஈரமாக இருந்துச்சுன்னா. ஸ்வைன் மட்டும் காலை நனைச்சாங்க. என்னைய சொன்னாங்க, போய் தண்ணியில் வந்துட்டு தண்ணி தலைக்கு மட்டும் தெளிச்சிட்டு வா அப்படின்னாங்க. அதனால தெளிச்சிட்டு வந்தான். போவா நினைக்க விட்டுட்டாங்க. இதில் வந்துட்டு ரெண்டு அலை இருக்குதுங்க. ஒரு பெரிய அலை ஒன்று, ஒரு சின்ன அலை ஒன்று இருக்குங்க. இது பெரிய அலை வந்தால் தாங்க நம்ம காலெல்லாம் நனைச்சி விட்டுட்டு போகிறது. சின்ன அலை வந்துட்டு இவ்வளோ தூரம் நம்மக்கிட்ட பக்கமாக வராது, போயிடும். இப்போ வர்றது வந்து பெரிய அலைங்க. நான் ஓடிட்டேன், எனக்கு காலை நனைச்சிட போகுதுன்னு. ஸ்வைன் வந்துட்டு என்னை பிடிச்சி இழுத்தாங்க நனைக்க விடுறதுக்கு. ஆனால் நான் ஓடிட்டேன். ஏன்னா என்னால் அந்த குளிரில் வர முடியாது. அதனால் நாங்களும் கிளம்பிட்டோங்க. ரொம்ப நேரம் வந்துட்டு நம்ம இங்கே விளையாட முடியாது, டைம் ஆயிடுச்சு. பூவா கொண்டுட்டு போகணும். நைட்டு எப்படியுமே 8 மணி ஆகிற போகுது. செம்ம குளிராக வேறு இருக்க போகுது. நான் எப்படி போக போகிறேன்னே தெரியல. ரொம்ப கவலையாக இருக்குது பூவா வச்சுட்டு.
நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம். இப்போ எங்கே போகிறோம்னா, நாங்கள் இப்போ வந்துட்டு சன் டெம்பிள் இருக்குல்ல, அங்கே தான் நாங்கள் போகிறோம். அந்த போனதில்லை நான் அந்த கோயிலுக்கு. ஆனால் கோனார்க்கு கோயில் சன் டெம்பிள்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த கோயில் தான். அங்கே வந்துட்டு இன்னுமே நம்ம இதுக்கு அப்புறம் எவ்வளோ தூரம்னா ஒரு 20 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. நம்ம ஆனால் இந்த வழியாக நம்ம வீட்டுக்கு போகலாம். இதுதான் ஈஸியான வழி. இந்த வழியை விட்டுட்டு தான் நாங்கள் வந்துட்டு பைபாஸ் சுற்றி வந்துட்டுருந்தோம். இதில் சீக்கிரமாக நம்ம வீட்டுக்கு போயிடலாம். டைம் இருந்தால் கோயிலை வந்துட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு போகலாம். இல்லைன்னா நாங்கள் வந்துட்டு வெளியிலே நின்று வேடிக்கை தான் பார்த்துட்டு போகணும்.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள இடத்த பாருங்கள். இங்கே ஆர்ச் மாதிரி இருக்குதா? இங்கே தாங்க பீச்சுக்கு வர்ற இடம். நம்ம வந்து அங்கே நம்ம விளையாண்டது வந்துட்டு அது வேறு. அது இங்கே தான் எல்லாமே கூட்டம் கூடுற இடம். இங்கே தான். இங்கே தான் சுண்டல் எல்லாமே இங்கே தான் விற்றுட்ருப்பாங்க. இங்கேயும் பாருங்கள், இங்கே தான் கூட்டம் அதிகமாக இருக்குது. ஆனால் நம்ம வந்துட்டு நம்ம ஆரம்பத்துலேயே அங்கேயே நம்ம வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. இங்கே நமக்கு வந்துட்டு டைம் இருக்காது. அதனால் நம்ம வந்துட்டு நேராக இப்போ எங்கே போகிறோம்னா நம்ம வந்துட்டு கோனார்க்கு சூரியனார் கோயிலுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்ட்டு. நான் தான் மேப் பார்த்துட்டு சொல்லிகிட்டே வந்தேன் ஸ்வயன்ட்ட. நம்ம வந்துட்டு இந்த மாதிரி இந்த சைடு போகிறதாங்க கோயிலுக்கு. அங்கே இருக்கிறது வந்துட்டு பீச்சு. கோயில் வந்துட்டு பீச் பக்கம் இருக்காது. இப்போ போகிறது வந்துட்டு நம்ம வந்துட்டு கோயில் பக்கம் போகிறோம். Welcome to கோனார்க்குன்னு போட்டிருக்கு பாருங்கள். இப்போ தான் நம்ம போகணும். நம்ம இதுக்குள்ளே எப்படியுமே இதுக்குள்ளே நம்ம வந்து போகிறதுக்கு வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஆகும். 10 நிமிஷம் ஆகும் நம்ம போகிறதுக்கு. இங்கே போகிறது வந்து எல்லாருமே கோயிலுக்கு தான் போகிறாங்க, வேறு எங்கேயுமே போக மாட்டாங்க. இந்த ரோடு வந்துட்டு கோயிலுக்கு போகிற ரோடு தான் பாருங்கள். நம்ம வந்துட்டு கோயில் பக்கம் வந்துட்டோம். அங்கே பாருங்கள், கோயிலுக்கு பக்கத்துலேயே கடை போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம வந்துட்டு இப்போ பைக்கை பார்க் பண்ணிவிட்டு போக வேண்டியது தான். ஏன் செல்லில் வந்துட்டு சார்ஜ் இல்லை, செல்லு ஆஃப் ஆக போகுது. அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்க மாட்டேன். இந்த கோயில் எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம்தான். இங்கே பாருங்கள், இந்த கோயிலில் உள்ளதை பாருங்கள். நம்ம ஊர் கோயில் திருவிழாவில் இருக்கிற மாதிரிலாம் இல்லைங்க. இங்கே எல்லாமே அதிகமாக இருக்கிறது எதுன்னா சாமி ஐட்டம்ஸ் தாங்க அதிகமாக இருக்குது. வேறு எதுவுமே நான் புதுசாக பார்க்கல. ஹேண்ட்பேக் இருக்குது. அடுத்து இந்த மங்கு இருக்குல்ல, மங்கில் அப்படியே எல்லா வகையான சாமியுமே இருக்குதுங்க. அதில் செஞ்ச அதில் சாமி செய்வாங்களா, அதுதாங்க அதிகமாக இருக்குது. மற்றபடி விளையாட்டு ஜாமான்லாம் கம்மி தான். நம்ம இதுக்குள்ளே தான் நம்ம கோயில். முந்திரி ரேட்டு எவ்வளோன்னு தெரியல இங்கே. ஆனால் பார்த்தீங்கன்னா மூட்டை மூட்டையாக முந்திரி தாங்க போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. வறுத்த முந்திரி. முந்திரியெல்லாம் ரேட்டு அதிகம்தான். ஆனால் இங்கே எப்படின்னு தெரியல எனக்கு. உள்ளே வந்துட்டோம் கோயிலுக்குள்ளே பாருங்கள். அங்கே வந்துட்டு டோக்கன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே போக முடியும். அதனால் டோக்கன் எடுக்கிற இடத்த பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே இருந்த மாதிரி இருந்துச்சு. எங்கள் அங்கிளுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் வந்துட்டு உள்ளே போனால் நிறைய சுற்றி பார்க்குறதுக்கு உள்ளார நிறைய இடம் இருக்குது. அதனால் போயிட்டால் நம்ம வந்து திரும்ப வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். நமக்கு வந்துட்டு எல்லா இடமும் பார்க்கணுன்னு ஒரு ஆசை வரும். அப்படியே டைம் போகிறதே தெரியாது. அதனால் அவங்க சொல்லிட்டாங்க, போக வேணாம், வெளியிலே நின்று பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டாங்க. அதனால தான் வந்துட்டு கொஞ்சம் கோயிலுக்கு பக்கத்துலேயே நம்ம போயிட்டுருக்குறோம்.
இந்த கோயிலோட வரலாறு வந்துட்டு கொஞ்சம் அதிசயமாக தான் இருக்குது. நானுமே படிச்சிருக்கிறேன். உள்ளே இருக்கிற சிலை வந்து யாருன்னா சூரிய பகவான் தான் இருக்கார். அவர் வந்துட்டு மிதந்துட்டு தான் இருக்காராம். உள்ள கருவறையில் வந்துட்டு எந்த சாமியுமே மிதக்காது, நின்றுட்டு தானே இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து மிதந்துட்டு இருக்காங்களாம். ஏன்னா இந்த கோயிலோட கோபுரத்து மேலே வந்துட்டு காந்தம் இருக்குதாம். ஏதோ 54 டன் அளவுள்ள காந்தம் இருக்குதாம். அதுவும் இல்லாமல் இந்த சிலை வந்துட்டு இரும்பால் ஆனது அப்படின்னு பார்த்தாங்க. அப்போ இழுக்கும்ல, காந்தம் இழுக்கிறதுனால தான் மிதக்கிற மாதிரி நமக்கு தோணுது. அது மாதிரி தான் அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் கடலாக இருந்த இடமா இது வந்துட்டு. ஆனால் கடல் வந்துட்டு ஏன் உள்ளே போனதுன்னு தெரியல. இப்போ வந்துட்டு கடல் பக்கமாக இல்லை அந்த கோயில். பக்கத்துலேயே பாருங்கள், சூரியன் தெரியுதா? பக்கத்துலேயே சூரியன் இருக்கிறதுனால இது வந்துட்டு இந்த கோயில் வந்துட்டு உள்ளார பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு தேர் அமைப்பில் தான் இருக்கும். 24 சக்கரம் இருக்குதுங்க. தேர் இருக்கும்ல, 12 7 குதிரை, 7 குதிரை வச்சு தேர் மாதிரியே இருக்குங்க அந்த கோயில். ஆனால் உள்ளே பார்க்க எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் டைம் இல்லை, போக முடியல. கண்டிப்பாக இன்னொரு நாளைக்கு நான் கண்டிப்பாக வருவேன். கோயிலை ஃபுல்லாக நான் சுற்றி பார்ப்பேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம போய் பார்க்க முடியாது. பாருங்கள், அங்கே வந்துட்டு அங்கே கேட்டில் நின்றுட்டு டோக்கன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம டோக்கன் கொண்டு போகலை, அதனால் நம்ம வந்துட்டு போக முடியாது. பக்கத்தில் பாருங்கள், சூரியனும் மறைய போகுது. நான் வந்துட்டு வீடியோ கொஞ்சம் ஆட்டி ஆட்டி தான் எடுத்துகிட்டு வரேன். ஏன்னா என்னால் எடுத்துகிட்டு வர முடியலை. ஹெல்மெட்டில் நம்ம கையிலே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதனால் ஹெல்மெட் ரெண்டு வச்சுட்டு பேக் மாட்டிட்டு பூவா வேறு அவங்க வச்சுருக்காங்க. அதனால் என்னால் வந்துட்டு வீடியோ கொஞ்சம் வந்துட்டு ஷேக் ஆகிற மாதிரி தான் இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. பாருங்கள், இதான் கோயில். இவ்வளோ தான் என்னால் காட்ட முடியுது. கண்டிப்பாக நான் இன்னொரு நாளைக்கு நான் கண்டிப்பாக வருவேன். ஃப்ரீயாக நம்ம வந்துட்டு சுற்றிட்டு வரலாம். இப்போ அவசர அவசரம் தான் வருவோம். என்னோடய ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியல. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக மணி வந்துட்டு 8:10 நைட் ஆயிடுச்சு. பூவை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொண்டுட்டு போனேன். சரி ஓகே.
சரி ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.